இந்த ஒரு பெண் வெட்ட வெளியில கண்ணை மூடி படுத்திருக்கா. அந்த நேரத்துல யாரோ பலூன்ல தண்ணி நிரப்பி அடிக்கிறாங்க. இவ டக்குன்னு முழிக்கிறா, அப்பவும் அடிக்கிறாங்க. இவ என்ன பண்ணுன்னு தெரியாம தொப்பியை கொண்டு மறைக்கிறா, அப்பவும் அடிக்கிறாங்க. இவ டக்குன்னு மேல பாக்குறா, ஒரு பெண் நிக்கிறா. இவளை பார்த்த உடனே அவ மறையிறா. இவ அவளை பார்த்துட்டு கோவமா என்ன செய்யறான்னா அந்த வீட்டுக்கு போறா. அந்த வீட்டுல இருந்த ஒரு நபர் வெளியில வந்து நீங்க இந்த ஏரியாவுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க இவ ஆமா அப்படின்னு சொல்றா. அடுத்து இவ சொல்றா, இது உங்களுக்கு நியாயமா தெரியல அப்படின்னு சொல்லி கோவமா பேசுறா. அந்த நேரத்துல பலூன் எரிஞ்சவ அந்த இடத்துக்கு வர்றா. இவளை பார்த்த உடனே இவ என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு சொல்லி பேச, அவ சொல்லாத அப்படின்னு சொல்லி அவளோட காயத்தப்புலாம் காட்டுறா. இவளும் பார்த்துட்டு இருக்கா. அந்த நேரத்துல அவங்க கேட்கிறா, நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்க அப்படின்னு கேட்க, நான் எதுவும் சொல்ல வரல சார் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது இந்த பெண் காப்பாற்ற வேண்டிய சிம்பிள் நாலு விரல காட்டுறா. அந்த நபரை டோரை க்ளோஸ் பண்ணிட்டு அவளை உள்ள கூட்டிட்டு போறான். அடுத்து இவ டக்குன்னு வெளியில வந்து போலீஸ் கால் பண்றா. கொஞ்ச நேரம் கழிச்சு போலீஸ் வந்து இவனை அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போகுது. அடுத்து இவளை காப்பாத்தினவன் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றான். அந்த நேரத்துல இவ கேட்கிறா, வீட்டுல நீங்க மட்டும் தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்க இவ ஆமா அப்படின்னு சொல்றா. அடுத்து இவ சொல்றா, இவ்வளவு நேரமா உங்களோட கையை பிடிச்சி பேசிட்டு இருக்கேன்னா உங்களுக்கு வழி இல்லையா அப்படின்னு சொல்ல, இவ எதுவுமே சொல்லாம டக்குன்னு வீட்டுக்குள்ள போயிட்டா. இவ டக்குன்னு வெளியில வந்து ஒரு சேர் எடுத்து அதை வச்சு வீட்டுக்குள்ள போக ட்ரை பண்ணி வீட்டுக்குள்ள போயிட்டா. அந்த வீட்டுக்குள்ள போன பின்னாடி இவ மொபைல் எடுத்து வீடியோ எடுக்கிறா. அந்த வீட்டுக்குள்ள காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு பெண்ணு என்ன செய்யறான்னா வேற ஒரு நபரை கூட அந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கா. இவ அவளை பார்த்துட்டு வீடியோ எடுத்துட்டு பின்னாடி திரும்பும் போது எதுல ஒண்ணு இடிச்சிட்டு சவுண்டு கேட்டு ரெண்டு பேரும் பார்த்துட்டு அவளை பிடிச்சி இழுத்துட்டு போய் கட்டில உட்கார வைக்கிறாங்க. இவ சொல்றா, நீ நடிச்சிருக்க, எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏமாத்திருக்கா அப்படின்னு சொல்லி இவ சொல்றா. இவ அந்த நேரத்துல உன்னோட மொபைலை கூட அப்படின்னு சொல்லி மொபைலை வாங்கி அதுல உள்ள வீடியோ ஃபுல்லா அழிச்சிட்டா. அடுத்து இவ போலீஸ் கால் பண்றா, என்னோட வீட்டுல ஒரு பொண்ணு வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்ல போலீஸ்கார அட்ரஸ் கேட்க சேம் அட்ரஸ் தான் அப்படின்னு அவ சொல்றா. அடுத்த போலீஸ் வர்றதுக்குள்ள இவ என்ன பண்றான்னா காயம் ஏற்பட்ட மாதிரி காட்டுறதுக்காக ஒரு கலர் கட்சி எடுத்து கையில கோடு போடுறா. இவ அந்த நேரத்துல என்ன பண்றான்னா கட்டில உட்கார்ந்திருக்கவ எனக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்ல பக்கத்துல இருக்கிற ஆண் நபர் என்ன செய்யறான்னா பாத்ரூம்குள்ள விட்டு டோரை க்ளோஸ் பண்றான். இவ பாத்ரூமுக்குள்ள போன பின்னாடி பாக்குறா பலூனா இருக்கு. அந்த பலூனை கையில எடுக்கிறா. அடுத்து அங்க வந்த போலீஸ் வந்து இவ எங்க அப்படின்னு சொல்லி கேட்க இவ நேரம் என்ன செய்யறான்னா பாத்ரூம் டோரை ஓபன் பண்றா. அங்க பார்த்தா அவ இல்ல, உள்ள போய் பார்க்கலாம்னு சொல்லி உள்ள போகும்போது இவ சவுண்ட் வர இவ திரும்பி பார்க்கும்போது அந்த அந்த பலூன்ல தண்ணி நிரப்பி அடிக்கிறா. இவ டக்குன்னு வெளியில வர அந்த போலீஸ் வந்து இவளை பிடிச்சிருச்சு. உங்க கழுத்துல உள்ள காயம் ஃபுல்லா மறைஞ்சிருச்சா அப்படின்னு சொல்ல இவ கையை வச்சு பாக்குறா. அந்த நேரத்துல அவ சொல்றா, இது ஃபுல்லா பெயிண்ட் சார் அப்படின்னு சொல்ல டக்குன்னு இவளை விட்டுட்டு அவளை அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப இவ்வளவு நேரம் நீ நடிச்சிருக்க, இவ்வளவு நேரம் வந்து ஏதோ பொய் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி போலீஸ்காரன் என்ன சொன்னா அவளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஆண் நபரையும் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போயிட்டாங்க.